ஹே ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பாய் வீட்டு கல்யாணம் பிரியாணி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு இரநூறு கிராம் எண்ணெய் போடுங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா பட்டை லவங்கம் எல்லாம் போட்டுருங்க. அதுக்கப்புறமா அரை கிலோ வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் போட்டு நல்லா வதக்குங்க. ப்ரௌன் கலர் ஆறு வரைக்கும் நல்லா வதக்குங்க. அதுக்கப்புறமா அரைக்கட்டு கொத்தமல்லி, அரைக்கட்டு புதினா, மூணு பச்சை மிளகா போட்டு நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்குனதுக்கப்புறமா தனி மிளகாய் தூள் இருக்கு இல்லையா, அது ரெண்டு ஸ்பூன் போட்டு நல்லா வதக்கிடுங்க. எண்ணெயில் கலர் ஃபுல்லாக சூப்பராக வரும். அதுக்கப்புறமா ரெண்டு ஸ்பூன் உப்பு போட்டுருங்க. ஒரு முக்கால் கப்பு இல்லை ஒரு கப்பு தயிர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை கப்பு இல்லைன்னா முக்கால் கப் போட்டுருங்க. அதுவும் போட்டு பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற தக்காளி அதுவும் அரை கிலோ எடுத்துருக்கேன், அதையும் நல்லா போட்டு வதக்குங்க. அது வதக்கி முடிச்சதுக்கப்புறமா சிக்கனை வெறுமனே போடக்கூடாது. நம்ம மட்டன் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கூட வெறுமனே போட்டுடலாம், சிக்கனை போடக்கூடாது. ஸோ எட்நூறு கிராம் தண்ணி, அதாவது ஒரு சொம்பு தண்ணி அதில் போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. க தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி வச்ச ஒரு கிலோ சிக்கனை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. அதுக்குள்ளே நான் தனியாக வடிக்கிறதுக்காக ரைஸும் எடுத்து வச்சு வடிச்சும் எடுத்து வச்சாச்சு. இந்த சிக்கன் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா லைட்டாக கிண்டி விட்டுட்டு ஸ்லோ ஃப்ளேம் வச்சுட்டு நம்ம வடித்த அரிசி, அதுவும் அரை வேக்காடாக தான் இருக்கணும் அரிசி, அரிசி அரிசியாக தான் இருக்கணும். லைட்டாக போட்டோன்னே டூ மினிட்ஸ்லேயே எடுத்து வச்சிருங்க. அந்த மாதிரி வச்சுட்டு நம்ம லோ ஃப்ளேமில் குக் பண்ணோம்னா சூப்பரான கல்யாண பாய் வீட்டு பிரியாணி ரெடி ஆகிடும். ரொம்ப ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடே கம கமன்னு இருந்துச்சு. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.